ஓம் நமோ நாராயணா ரெங்கநாதா ரெங்கப்பிரபு ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம். நம்ம போன பதிவில் நம்ம ஆண்டாளம்மாவை பற்றி பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியை பார்க்கலாம். நம்ம ஆண்டாளம்மா என்ன பண்ணுவாங்கன்னா,
கொள்ளட ஆற்றுல இறந்து குளிச்சுட்டு அப்படியே திருமணம்லாம் இட்டு ரெடியாகி கோயிலுக்கு கூட வரும்போது வர நேரம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஸ்ரீதரன் சார் ரெடி ஆகுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா ஒரு சவுண்டு வருமா. உடனே இவரு அந்த குடம் கொண்டு வர பையன் பேர் வந்து அப்போ ஸ்ரீராமா, ஸ்ரீராம் ஏறிக்கோ அப்படின்னு சொல்லுவாராம். உடனே இது டக்குன்னு படுத்துக்குமா. அந்த பையன் ஏறுறதுக்காக ஏறி உட்காந்து அந்த குடத்தையெல்லாம் கட்டினோடனே அதுவே எழுந்திருச்சுக்குமா. அதாவது அந்த வேலையை வந்து அந்த பெருமாளுக்கு செய்யற கைங்கரியத்தை வந்து அவ்வளோ ஸ்ரத்தையோட சாதாரணமாலாம் செய்யாம அந்த யானை வந்து ஒரு பக்தியோட செய்யுமா. மற்ற நேரத்துல எல்லாம் இந்த யானைப்பாகன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து யாரையுமே தொடவே விட மாட்டாரு. கிட்டே வரக்கூடாது, எல்லாம் காசு கொடுத்தா தூக்கி மேல உட்கார வைப்பாங்களா, அது மாதிரிலாம் செய்யவே அலோவ் பண்ண மாட்டாரு. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு பார்த்துக்கோங்க. கிட்ட போனாலே ஒரு முறமா இருப்பார். நம்ம ஆண்டாளுக்கு வந்து தமிழ், மலையாளம், கன்னடமும் தெரியுமா. ஒரு தடவை வந்து முதுமலை ஃபாரஸ்ட்டுக்கெலாம் போகும்போது அங்கே வந்து ஒரு 55 யானை வந்து இருந்துச்சாம் அந்த கேம்ப் ஆரம்பத்தில். அப்போ வந்து கேரளாவிலேருந்து பெரிய டாக்டர் ஒருத்தர் செக் பண்ண வந்தாராம். அவர் மீட்டிங்ல பேசும்போது சொன்னாராம், நீங்கள்லாம் சத்தமா கத்துறீங்க, ஆனா ஸ்ரீரங்கத்து யானை பாகன் வந்து அதுகிட்ட பேசுறது ரொம்ப மெதுவா பேசுறாரு. அது அவர் பேசுறது அது கேக்குது, அது பேசுறது அவருக்கு கேக்குது, பக்கத்துல இருக்கவங்களுக்கு கூட கேட்க மாட்டேங்குது. அது எவ்வளவு சமத்தா இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி நீங்களும் பழக்குங்க யானையை அப்படின்லாம் சொல்லுவாராம். ஒரு தடவை என்னாச்சுன்னா, சமத்து சூப்பர் அப்படின்னு ஆண்டாளை கொஞ்சுனா அதுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஆனா இந்த வார்த்தையை வந்து வேற யாரை பார்த்தும் அவர் சொல்லிடக்கூடாது, அதுக்கு கோவம் வந்துடும். அது ஆண்டாளை மட்டும் பார்த்து நீ சமத்துடி, நீ சூப்பர் அப்படின்னு கொஞ்சினாதான் ஊண்டாடியே கூடவே கொஞ்சிட்டே வரும். ஒரு தடவை இது மாதிரி திருமஞ்சனம் எடுத்துட்டு கோயிலுக்குள்ள வரும்போது ஒருத்தர் மேளம் கொட்டிட்டு வருவாரு, ஒருத்தர் நாதஸ்வரம் வாசிச்சுட்டு வருவார். ஒரு நாள் அந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவர் வந்து கேசவன்னு பேரு. அவர் ஒரு தடவை பிளகிரி ராகம் வாசிச்சாராம். அதை பார்த்து ஸ்ரீதரன் சார் சொன்னாராம், சூப்பர் அப்படின்ட்டாராம். உடனே கோவிச்சுக்கிட்டு கத்தி ஒரே ரகலை பண்ணிடுச்சான். உடனே சரி சரி கோவிச்சுக்காத கோவிச்சுக்காத, கேசவன் அசடு, நீ தான் சூப்பர் அப்படின்னு சொன்னோன்னா சமாதானம் ஆயிட்டு வந்துச்சான். எப்படி பாருங்களேன் நம்ம ஆண்டாலும் ஸ்ரீதரன் சாரும் எப்படி இருந்திருக்காங்கன்னு. அப்புறம் சாதாரணமா வாழைப்பழத்தை கொடுத்தா உரிச்சு தர சொல்லுமா, நீயே உரிச்சு சாப்பிடேன் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்தாராம். உடனே அதுவே அழகா வாழைப்பழத்தை வாங்கி உரிச்சு சாப்பிட்டு தோலை ஓரமா தான் போடணும். அதுல எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்களேன். நிறைய பேர் அப்படியே உரிச்சு தோலை டக்குன்னு நடு ரோட்ல போட்டுருவாங்க. ஆனா இந்த ஆண்டாள் யானை வாழைப்பழத்தை உரிச்சு தோலை ஒரு ஓரமா தான் கொண்டு வச்சுட்டு வரும். யாராவது தேங்காய் ஏதாவது கொடுத்தாங்கன்னா டக்குன்னு கையில எல்லாம் வாங்காது, அவரை பார்க்கும், அவர் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாதான் வாங்கிக்கும். அதே மாதிரி அந்த தேங்காவை உடைச்சி இவர் கொடுக்கும்போது உனக்கு வேணுமான்னு கேட்டா வேணும்னு சொன்னாதான் இவர் உரிச்சு கொடுக்கணுமா. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அது வாங்கவே வாங்காதான். மீறி கொடுத்தாலும் வாங்கி கீழே வச்சிருமா, சாப்பிடாதான். அதுக்கு வேணும் அப்படின்னா இவர் கொடுத்தா சாப்பிடுமா, வேண்டாம்னா வேண்டாம், அவ்வளவுதானா. அந்த மாதிரி இருக்குமா இந்த ஆண்டாள்.
எப்படி ஒரு இதா இருக்கு பாருங்களேன். இப்படி யானை திருமஞ்சனத்தை எடுத்துக்கிட்டு டெய்லி வந்ததும் சூப்பரண்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் உள்ள போவாங்க, எடுத்துட்டு போவாங்க. பின்னாலே விஸ்வரூபம் சேவிக்க போவாங்க. இதுல ஒரு மிகப்பெரிய விசேஷம் என்னன்னா எல்லாரும் சைட்ல நின்று தான் சேவிப்பாங்க.
இந்த ஆண்டாளும் யானை பாகனும் தான் நேரா பெருமாளை பார்த்து சேவிக்கிற பாக்கியம் பெற்றவர்கள். அதுவும் லீவு போடாம.
மற்றவங்கெல்லாம் டியூட்டி மாறி ஒரு நாள் லீவு போடுவாங்க. சில பேருக்கு இன்னைக்கு டியூட்டி இருக்கும், மறுநாள் டியூட்டி இருக்காது. ஆனா ஒரு நாளும் லீவு இல்லாம பெருமாளை சேவிக்கிற ஒரே ஆளு இவங்க தான்.
சாதாரணமா இந்த கோயில்ல உற்சவத்தின் போது என்ன பண்ணுவாங்க, யானையை முன்னால நிறுத்தி திருவந்தி காப்பு ஆனவுடனே ஒரு 9:30 மணி வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆகாரத்துக்கு கிளம்பிடுவாங்க. அப்புறம் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி அந்த டைம்ல இப்ப பெருமாள் எந்த ஒரு மண்டபத்துல இருக்காரோ அந்த மண்டபத்துலேருந்து கிளம்பி வருவாங்க. அங்க இவங்க முன்னாலே போயிடுவாங்க. அந்த மண்டபத்துக்கு முன்னால போயிட்டு பெருமாள் அங்கேருந்து கிளம்பும் போது யானை வந்து முன்னால வரும், பின்னால பெருமாள் வருவாரு. ஏன்னா யானை முன்னால வந்ததுன்னா அந்த இடமே சுத்தமாயிட்டதா ஒரு ஐதீகம். இந்த யானை வந்து பசி தாங்காது. நார்மலா 12 மணி ஆனாலே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஒரு பைய எடுக்கிறதுக்குள்ள அந்த குச்சியை அது கையில எடுத்துக்கிட்டு முன்னால நடந்து போயிருமா. இந்த ஆண்டாளோடைய குச்சியை வந்து ஆண்டாள் பாகன் தான் கையில வச்சிருப்பாங்க. யானையோட பாகன் தான் குச்சியை வச்சிருக்கிறவா நம்மலாம் பார்த்திருப்போம். ஆனா இங்க குச்சியை அது தூக்கிக்கிட்டு அவர் பின்னால் நடந்து போற, அது குச்சியை தூக்கிட்டு முன்னால வேக வேகமா நடந்து போயிரும். இந்த ஆண்டாளுக்கு வந்து காஃபி குடிக்கிறது வந்து ரொம்ப பிடிக்குமா. அதுவும் காஃபி கொட்டையை வறுத்து பொடி செஞ்சு இவரே சொந்தமா ரெடி பண்ணி கொடுப்பாரு அந்த காஃபி ஆண்டாளுக்கு. அதை ரொம்ப ரசிச்சு குடிக்குமா இந்த ஆண்டாள். சாதாரணமா ரோட்ல நடந்து போகும்போது மாட்டு சாணியோ யூரினோ ஏதாவது பார்த்தா மிதிக்கவே மிதிக்காம ஓரமா போகுமா. எப்பயாவது தவறுதலா மிதிச்சு விடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவரை கூப்பிட்டு எங்கேயாவது எனக்கு தண்ணி வாங்கி கொடு, நான் காலை கழுவிட்டு தான் உள்ள வருவேன்னு ஒரே அடம் பிடிக்குமா. உடனே யார்ட்டையாவது தண்ணி வாங்கி அந்த காலை சுத்தமா கழுவுனதுக்கு அப்புறம் தான் கோயிலுக்குள்ளேயே போகுமா இந்த யானை. சாதாரணமா ஒரு தூங்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க நைட்ல இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் தூங்குவாங்க. நைட்டு ஒரு 10:30 மணி போல எழுப்பி விடுமா. எழுப்பி விட்டு வா கொள்ளிடத்துல போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லுமா அந்த வெயில் காலத்துல எல்லாம். இவரு சரி வா போலாம் அப்படின்னு 2 பேருமே போய் அங்க குளிச்சுட்டு 2 பேருமே அங்க படுத்து தூங்கிடுவாங்களாம். சில சமயம் கொள்ளிடத்துலயே அப்படியே தூங்கிடுவாங்களாம் 2 பேரும். அப்புறம் விடிய காலம்பரம் 4:30 மணிக்கு எழுந்துச்சு அவசர அவசரமா ரெடி ஆகி அப்புறமா அப்படியே குடத்து கூடயே வந்திருக்காங்களாம். அது மாதிரி நிறைய தடவை அது மாதிரி நடந்திருக்கான். அப்போ அவரு விபூதி பூசுவாராம். அங்க ரெடி ஆகிவாங்கல்ல கொள்ளிடத்துல, அவர் குளிச்சுட்டு விபூதி பூசுவாரு. ஏன் அவரு பட்டை போட்டுக்கிறாரு திருமண் காப்பு இடல அப்படின்னா, அவரு வந்து தீட்சை வாங்கியிருக்காரு. அவர் பிறந்ததே திருவானைக்கோவில் யானை கொட்டாரத்துலதான் பிறந்திருக்காரு. கோயிலுக்குள்ளேயே பிறந்த ஒரு குழந்தை அவர். அப்படி இருக்கும்போது திருவானைக்கோவில்லையே பிறந்து அவர் தீட்சை வாங்கினவரு, ரொம்ப ஆச்சாரமானவரு. அதனால அவர் பட்டை போட்டிருக்காரு. ஆனா அவர் வேலையை அவரு ஆனா ரொம்ப கரெக்டா செய்வாரு. மத்தவங்களுக்காக மத்தவங்களை ஏமாத்தணும், இவங்க கிட்ட எல்லாம் நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் திருமணம் இட்டுக்கவே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் பட்டை தான். அவர் வந்து அது மாதிரி விபூதி வந்து அவரே தயார் பண்ணி வச்சுக்குவாரு. கடையில வாங்க மாட்டாரு. சொந்தமா தயார் பண்ணி குளிச்சுட்டு அந்த விபூதி போடுவாரு பாத்தீங்களா. அப்ப அது கையை நீட்டி எனக்கும் கொஞ்சோண்டு விபூதி கொடு அப்படின்னு கேட்கும் அந்த ஆண்டாள். உடனே அதுக்கு கொஞ்சோண்டு கொடுத்தோன்னா அது வாங்கி சாப்பிட்டுக்குமா. இவங்க காவேரியில குளிக்கிறாங்களா, அதுக்கு முந்தி யாராவது வந்து மாடு குளிப்பாட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழுக்கா வரும்னு குளிக்காதான். சரி மாடு குளிப்பாட்டுறவங்கள்ட்ட எல்லாம் போய் சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணுவாரு, முன்னாலதான் போய் குளிப்பாட்டுவாராம் ஆண்டாள. சரி குளிச்சுட்டு என்ன பண்ணுவாங்களாம், கொஞ்சம் தண்ணி குடிக்குமா அந்த காவேரி தண்ணியை. அது தண்ணி சாதாரணமா காவேரிக்குள்ள இறங்கி தண்ணி குடிக்கணும்னாலே அந்த தும்பிக்கையை நல்லா கழுவிட்டு அதுல டஸ்ட் எல்லாம் இல்லாம நல்லா க்ளீன், கையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் குடிக்குமா. இயற்கையாவே அதுக்கு அது உருவான விஷயமா. அது வந்து அவரு யானை பாகன்னு சொல்லி கொடுக்கவே இல்லையா. சில பேர் ரொம்ப இதெல்லாம் நான் தான் இந்த யானையை அப்படி ப்ராக்டிஸ் பண்ணேன் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணேன்பாங்க. அதெல்லாம் இல்லை. இவர் வந்து எதை சொல்லி கொடுத்தாரோ அதை, இதை நான் சொல்லி கொடுத்தா செஞ்சிச்சு, இந்த விஷயங்கள்லாம் அது நான் சொல்லியே கொடுக்கல, அதுவே இயற்கையாவே அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு அவர். இயற்கையாவே அதுவே கையெல்லாம் கழுவிக்கும், உடம்பெல்லாம் கழுவி சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு யானைன்னா நம்ம ஆண்டாள் யானை தான். அவரு பெருமையா நான் தான் கை கழுவெல்லாம் சொல்லி கொடுத்தேன் அப்படிலாம் சொல்லவே இல்லை. அவரே சொல்றாரு, ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, நான் அது தானாவே அது பழகிடுச்சு, அதெல்லாம் கையெல்லாம் நல்லா சுத்தமா கழுவிட்டு தான் தண்ணியே குடிக்குமா அது. இப்ப பெருமாள் புறப்பாடாகி வரும்போது இவங்க முன்னால நடந்து போவாங்க இல்லையா ரெண்டு பேரும். அப்படி போயிட்டு இருக்கும்போது அதுக்கு வந்து தர்பூசணி வண்டி கடலை அதெல்லாம் பார்த்தா அப்படியே மெதுவா கேட்குமா, எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குமா. ஆனா ஒரே தரம் தான் கேட்குமா, ரெண்டாம் தரம் கேட்கவே கேட்காதான். உடனே இவரு ஊன் மண்டையை மட்டும் தான் இவர் ஆட்டுவாரு. ஏன்னா பின்னால பெருமாள் புறப்பாடாகி வந்துகிட்டே இருக்காருல்ல, அதனால உங்களுக்கு அங்க நின்று வாங்கிட்டு இருக்க டைம் இருக்காது. உடனே ஒரு ஆள்கிட்ட யார் கூட இருக்கவங்கள்ட்ட பைசா கொடுத்து அவர் வாங்கிட்டு வர சொல்லிடுவாங்க. இவர் வாங்கிட்டு வந்து தந்துருவாருன்ற நம்பிக்கையில அது பாட்டுக்கு கேட்டுட்டு அது பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்குமா. எவ்வளவு புத்திசாலி பாருங்க. இது மாதிரி இது உற்சவத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு டைம் உறையூருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அங்க ஐயாளம்மன் படித்துறைன்னு இருக்கு, அது வழியா ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க. அதாவது எங்கன்னு பாத்தீங்கன்னா கொடமுருட்டி பாலத்துக்கிட்ட இருக்கும் அது. அது வழியா இறங்கி காவேரியில இறங்கி வரும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு தண்ணி அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சு. அங்க இது முக்கம்புல வந்து தண்ணி திறந்து விட்டாங்க, அதனால தண்ணி அதிகமா வந்திருக்கு. அப்ப இவர் கூட ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நீச்சல் தெரியாது. உடனே அவங்க ரெண்டு பேரும் ஏ ஸ்ரீதரா ஸ்ரீதரான்னு கத்துறாங்களாம். உடனே இவர் சொல்லியிருக்காரு ஆண்டாள் கிட்ட, நீ கொஞ்சம் ஒத்துக்கோ, அவங்க பாரு தண்ணி ஜாஸ்தியா வருது, அவங்கள அடிச்சுட்டு போயிடும், அதனால நீ ஒத்துக்கோன்னு சொல்லவும் அவங்க வாழை வந்து பிடிச்சுக்கிறதுக்கு அது சம்மதிச்சிருக்கு. சாதாரணமா வாழை பிடிச்சாலோ அதை தொட்டாலோ அதுக்கு பிடிக்காதான். வாழை யாராவது பிடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப கோவப்படும். ஆனா இவங்க உயிரை காப்பாத்தணுமே அப்படிங்கிறதுக்காக வாழை புடிச்சுக்கிறதுக்கு சம்மதம் சொல்லியிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு நீச்சல் தெரியாது. உடனே அவங்க ரெண்டு பேருமே வாழை புடிச்சுக்கிட்டே இந்த கரைக்கு ஏறி வந்திருக்காங்க. ஆனா இதுல வேற நான் குளிக்கணும் குளிக்கணும்னு அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. நான் அந்த கரையில போய் இவங்க ரெண்டு பேர்த்தையும் இறக்கி விட்டுட்டு உன்னை குளிக்க வைக்கிறேன், நீ பேசாம வா அப்படின்னாரா. பேசாம அவங்கள கூட்டிட்டு வந்து இந்த பக்கம் இறக்கி விட்டுருக்கு பாருங்க. ரெண்டு உயிர்களையே காப்பாத்திருக்கு பாருங்க வெள்ளத்துல இருந்து கொண்டு வந்து இங்க இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு மெதுவா வந்திருக்காங்க. ஆனா இது போல உத்தமர் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வரும்போது அங்க இருந்து வரும்போது இது போல தண்ணி ரொம்ப ஜாஸ்தியா இருந்திருக்கு. அப்பயும் கூட ஒருத்தர் வந்திருக்காரு, அவரும் இதே போல வாழை புடிச்சுக்கிட்டே நீந்தி இந்த பக்கம் வந்து சேர்ந்திருக்காரு. ரெண்டு தடவை அது இந்த யானைக்கு அது மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. இந்த ஸ்ரீதர் சார் இருக்கார் இல்லையா, இவர் வந்து இந்த ஆண்டாள் கூட 27 வருஷம் 67 நாள் இவர் கூட வேலை பார்த்துருக்காங்க இவங்க. நம்ம ஆண்டாள் அம்மாவுடைய மற்ற விஷயங்கள்லாம் அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணா ரங்கநாதா ரங்கபிரபு ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம்.